இந்தியாவின் மூன்று மாநிலங்களில் உள்ள பதினைந்து இடங்களில் ராணுவ நிலைகளை குறிவைத்து பாகிஸ்தான் ஏவுகணைகள் வீசியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன? பாகிஸ்தானின் ஏவுகணைகளை எஸ் போர் ஹண்ட்ரட் வான் தாக்குதல் தடுப்பு அமைப்பு மூலம் இந்தியா வெற்றிகரமாக முறியடித்துள்ளது. பாகிஸ்தானின் ஏவுகணைகள் நடுவானிலேயே இடைமறித்து தாக்கி அழிக்கப்பட்டுள்ளன. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், விவரங்களை வழங்கலாம்.
இருபத்தி ஐந்து ட்ரோன்களை கொண்டு பாகிஸ்தானிலே இந்தியா ஒரு வெற்றிகரமான தாக்குதலை நடத்தி முடித்திருக்கின்றது. தாக்குதல் நடைபெற்ற அனைத்து இடங்களிலும் கடும் சேதம் ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது. பாகிஸ்தானிலே இந்தியா நடத்தியிருந்த அந்த தாக்குதல் மூலமாக கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஹரோன் ரக ட்ரோன்கள் பாகிஸ்தானிலே தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டிருந்தன. லாகூர், கராச்சி, ராவல்பிண்டி உள்ளிட்ட இடங்களை ட்ரோன்கள் மூலமாக கண்டறிந்து தாக்குதல் நடத்தியிருக்கின்றது இந்தியா. இதன் மூலமாக இந்தியாவினுடைய ராணுவத்தின் ஆயுத பலம் மீண்டும் ஒருவரின் நிரூபணமாகி இருக்கின்றது. பாகிஸ்தான் இன்று அதிகாலையிலே ஒரு கடுமையான தாக்குதலை நடத்த முற்பட்டது. இந்தியா மீது தொடர்ச்சியான ஏவுகணைகளை வீசிக் கொண்டிருந்தது. இந்தியாவின் முக்கிய ராணுவ நிலையங்களை, அதே போன்று முக்கியமான நகரங்களை எல்லாம் குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் ஏவுகணைகளை வீச முற்பட்டது. அந்த ஏவுகணைகள் அனைத்தையுமே தடுத்து நிறுத்தி இந்தியா அழித்திருந்தது. பதினைந்து இடங்களை குறிவைத்திருந்த பாகிஸ்தானுக்கு ஒரு இடத்தில் கூட அதனுடைய ஏவுகணைகளை சரியாக தரையிறக்க முடியவில்லை. நடுவானிலேயே இந்திய வான் பாதுகாப்பு அமைப்புகள் குறிவைத்து பாகிஸ்தானினுடைய பதினைந்து ஏவுகணைகளையும் பதினைந்து இடங்களை நோக்கி வந்த அவற்றை தாக்கி அழித்திருந்தன. இந்த நிலையில்தான் பாகிஸ்தானில் ஒன்பது இடங்களை குறிவைத்திருந்த இந்திய ட்ரோன்கள் ஒன்பது இடங்களிலும் வெற்றிகரமான தாக்குதலை நடத்தி முடித்திருக்கின்றன. இலக்கு வைக்கப்பட்ட பகுதியிலே அது சென்று தரையிறங்கி வெடித்ததன் மூலமாக தன்னுடைய பணியை முடித்து, அதாவது முழுமையாக நிறைவு செய்து அந்த இலக்கை துவம்சம் செய்திருக்கின்றது. இந்தியாவில் மூன்று மாநிலங்களில் பதினைந்து இடங்களுக்கு பாகிஸ்தான் குறிவைத்ததற்கு பதிலடியாகத்தான் இந்த ஒன்பது இடங்களை குறிவைத்து இந்திய ராணுவம் தரப்பில் தாக்குதல் நடத்தப்பட்டதை இது ஒரு முக்கியமான ஒரு நகர்வாக பார்க்கின்றார்கள். இஸ்ரேலிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்டிருந்த ஹாரோன் ரக ட்ரோன்கள் தான் இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டிருந்தன. இருபத்தி ஐந்து ஹாரோன் ரக ட்ரோன்களை இந்தியா பயன்படுத்தி இருக்கின்றது. பாகிஸ்தானை பொறுத்தவரை லாகூர், கராச்சி, ராவல்பிண்டி உள்ளிட்ட இடங்களில் எல்லாம் ட்ரோன்கள் மூலமாக இந்த தாக்குதலை சந்தித்திருக்கின்றது. இந்தியாவின் தாக்குதலிலே லாகூரில் இருந்த பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. பாகிஸ்தானை பொறுத்தவரை அதனுடைய வான் பாதுகாப்பு அமைப்பு உள்ளிட்டவற்றுக்கு பெரும்பாலும் சீனாவையே சார்ந்திருக்கின்றது. பாகிஸ்தான் ராணுவத்தில் பயன்படுத்தப்படக்கூடிய ஆயுதங்கள், வான் பாதுகாப்பு அமைப்புகள், அதே போன்று இந்த எரிகுண்டுகள் உள்ளிட்ட அனைத்துமே சீன சார்புடனேயே இருக்கின்றன. சீனாவிலிருந்தே பெரும்பாலான ஆயுதங்களை கொள்முதல் செய்து பாகிஸ்தான் தன்னுடைய ராணுவ பலத்தை அதிகரித்து வைத்திருக்கின்றது. இந்த நிலையில்தான் அவற்றையெல்லாம் கடந்து இந்திய ஆயுதங்கள் பாகிஸ்தானுக்கு உள்ளே சென்று இந்தியாவின் ஏவுகணைகள் வெற்றிகரமான தாக்குதலை நடத்தி வருகின்றன. அந்த வகையில் ஏவுகணைகளை தொடர்ந்து இந்தியா பயன்படுத்தியிருந்த ட்ரோன்களும் ஒரு வெற்றிகரமான தாக்குதலை பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே நடத்தி முடித்திருக்கின்றது என்பது ஒரு முக்கியமான நகர்வாக பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் இந்தியாவை நோக்கி பாகிஸ்தான் அனுப்பிய அனைத்து ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் மட்டுமல்லாமல் ட்ரோன்களை கொண்டும் தாக்கி அழித்திருக்கின்றார்கள் என்பது ஒரு முக்கியமான நடவடிக்கை. ஏனென்றால் எஸ் நானூறு விமான அந்த தடுப்பு ஆயுதங்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு மூன்று எஸ் நானூறு ரகத்திலான வான் தடுப்பு ஆயுத அமைப்புகளை இந்தியா பயன்படுத்துகின்றது. மற்ற இடங்களில் பாகிஸ்தான் ஊடுருவ முற்பட்டாலும் கூட அந்த வான் நோக்கி வரக்கூடிய ஏவுகணைகளை தேடிச் சென்று தாக்குவதற்கான ட்ரோன்களை இந்தியா போதுமான அளவிற்கு கைவசம் வைத்திருக்கின்றது என்பது இந்திய ராணுவத்திற்கு ஒரு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுகின்றது. குஜராத் மட்டுமல்லாமல் ராஜஸ்தான், பஞ்சாப் உட்பட ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களிலும் எல்லைப்புறங்களில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. முக்கியமான நகரங்கள் லாகூர், லாகூர், கராச்சி உள்ளிட்ட நகரங்கள், அங்கிருந்து வரக்கூடிய வான் வானத்தில் ஏதேனும் ஒரு போர் ஆயுதங்கள் வந்தால் உடனடியாக அது குறித்து எச்சரிக்கை செய்வதற்கான வான் பாதுகாப்பு அமைப்புகளும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் இந்த மூன்று முக்கிய நகரங்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தானிலே ஒன்பது நகரங்களை குறிவைத்து இந்திய ராணுவம் இந்த மிகப்பெரிய தாக்குதலை ட்ரோன்கள் வாயிலாக மேற்கொண்டிருக்கின்றது. அந்த ட்ரோன்களை தாக்கி அழிப்பதற்கான முயற்சியிலே பாகிஸ்தான் ஈடுபடுவதற்கான நேரத்தை கூட இந்தியா வழங்கவில்லை. ஏனென்றால் பாகிஸ்தானினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகளை கடந்து ராடாரில் கண்களில் சிக்காமல் இந்தியா பயன்படுத்தக்கூடிய இந்த இஸ்ரேலிய தரப்பில் தயார் செய்யப்படுகின்ற ஹரோன் ரக ட்ரோன்கள் வெற்றிகரமாக ஊடுருவி உள்ளே சென்றிருக்கின்றன. பாகிஸ்தானின் மீது குண்டு மழை பொழிந்திருக்கின்றது என்பதை போன்று ஆங்காங்கு இந்த ட்ரோன்கள் கீழே விழுந்து வெடித்து சிதறி தன்னுடைய இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழித்திருக்கின்றது. இதற்கான காரணமாக இந்திய தரப்பில் சொல்லப்பட்டது, இன்று அதிகாலையிலே இந்தியாவை நோக்கி பதினைந்து முக்கிய நகரங்களை இலக்காக வைத்து பாகிஸ்தானிலிருந்து ஏவுகணைகள் ஏவப்பட்டன. அனைத்து ஏவுகணைகளையும் வானிலேயே தாக்கி அழித்த இந்தியா, மீண்டும் நாங்கள் உங்களை தாக்குவதற்கு எங்களுடைய ட்ரோன்களை அனுப்புகின்றோம், முடிந்தால் நீ அதை தடுத்துப்பார் என்று சவால் விடுக்கக்கூடிய வகையிலே பாகிஸ்தானுக்கு உள்ளாக எந்த எல்லையிலிருந்து, அது காஷ்மீரிலிருந்து புறப்பட்டதா, பஞ்சாபிலிருந்து புறப்பட்டதா, ராஜஸ்தானிலிருந்து புறப்பட்டதா என்றே தெரிந்து கொள்ள முடியாமல் எங்கிருந்து சென்றது, எந்த வழியில் சென்றது, எப்படி சென்றது, எந்தெந்த நகரங்களை கடந்து சென்றது, அந்த இலக்குகளை எப்படி துல்லியமாக கணித்து சென்று விழுந்தது என்பதையெல்லாம் பாகிஸ்தான் அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு வெற்றிகரமான தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பயங்கரவாதிகளுடைய நிலையங்களை கண்டறிவது என்பது ஒரு மிகப்பெரிய சவால் கிடையாது. அதை எளிதாக கண்டறிந்து விடலாம், ஏனென்றால் இந்திய எல்லையை ஒட்டி இருக்கின்றது. ஆனால் லாகூர், கராச்சி போன்ற முக்கிய நகரங்கள், ராவல்பிண்டி போன்ற ஒரு முக்கியமான நகர்ப்புற அமைப்புகளுக்கு உள்ளே ஊடுருவி சென்று தாக்குவது என்பது அவ்வளவு எளிதானது கிடையாது. ஏதோ காடு மலைகளுக்குள் நம்முடைய ஏவுகணைகளை வீசி அழிக்கக்கூடியதை போன்று நகரங்களுக்குள்ளாக நாம் ஊடுருவி சென்று தாக்குதல் நடத்த முடியாது. அந்த அளவிற்கு நம்மிடம் திறமை இருக்க வேண்டும்.
பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து வாங்கி வைத்திருக்கக்கூடிய பல்வேறு வான் பாதுகாப்பு அமைப்புகள், ஆயுதங்கள் மூலமாக அவர்களும் தங்களுடைய ராணுவ பலத்தை அதிகரித்துக் கொள்வதற்கான முயற்சியில ஈடுபட்டார்கள். எனவே ஒரு சவால் இந்திய ராணுவத்திற்கு இருந்திருக்கத்தான் செய்யும். சீனாவினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் பாகிஸ்தான் எல்லைக்குள் இருக்கின்றன. அதை கடந்து இந்தியா எப்படி அந்த நகரங்களை குறிவைத்து தாக்கப் போகின்றது என்பது உண்மையிலேயே இந்திய ராணுவத்திற்கான ஒரு சவாலாக இருந்திருக்கும். ஆனால் அந்த சவாலை மிக எளிதாக சமாளித்து வான் பாதுகாப்பு அமைப்புகள் மூலமாக வானத்தில் வரக்கூடிய ஏவுகணைகளை கண்டுபிடித்து விடலாம் என்று காத்திருந்த பாகிஸ்தானுக்கு அந்த வான் பாதுகாப்பு அமைப்பின் மீதே விழுந்து வெடித்து சிதறி நம்முடைய ட்ரோன்கள் அவற்றை அழித்திருக்கின்றன. ஒரு ட்ரோன் முதலில் செல்லும் பொழுது அந்த வான் பாதுகாப்பு அமைப்புகள் இருக்கக்கூடிய இடத்தை கண்டறிந்து அதில் கீழே விழுந்து அழித்த பிறகு மற்ற ட்ரோன்கள் பின்புறமாக அடுத்தடுத்து வந்து அந்த நகரங்களில் நாம் இலக்கு வைத்திருந்த இடங்களில் விழுந்து வெடித்து சிதறி இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த ட்ரோன்கள் என்பது இஸ்ரேல் தயாரிப்பாக சொல்லப்படுகின்றது. ஹேரோன் என்பது நாம் இங்கிருந்து, அதாவது அனுப்பிய இடத்திலிருந்தே அந்த ட்ரோன்களை பராமரிக்க முடியும், அதனுடைய நகர்வுகளை கண்காணிக்க முடியும். அது மட்டுமல்லாமல் தானியங்கி முறையில் அதை செயல்பட செய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அந்த அடிப்படையில் தான் கிட்டத்தட்ட பல மணி நேரம் வானத்திலேயே வட்டமடித்துக் கொண்டே இருந்துவிட்டு தன்னுடைய இலக்கை நெருங்கிய பிறகு கீழே விழுந்து வெடித்து சிதறுவதுதான் இந்த ஹேரோன் ரகத்திலான ட்ரோன்களுடைய சிறப்பம்சமாக பார்க்கப்படுகின்றது. இந்தியாவை பொறுத்தவரை டிஆர்டிஓ மூலமாக நமக்கு தேவையான ராணுவ ஆயுதங்களை தயாரித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் உலகின் பல்வே பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய சிறந்த ஆயுதங்களை வாங்கி பயன்படுத்துகின்றோம். ரஷ்யாவிடமிருந்து கொள்முதல் செய்கின்றோம், பிரெஞ்சு நாட்டிடமிருந்து கொள்முதல் செய்து கொள்கின்றோம், அமெரிக்காவிடமிருந்து சில ஆயுதங்களை கொள்முதல் செய்கின்றோம். அதே போன்று உக்ரைன் உள்ளிட்ட நாடுகளிடமிருந்தெல்லாம் நாம் சில ஒப்பந்தங்களை வைத்திருக்கின்றோம். இதன் மூலமாக ஒரு ஏவுகணை என்றால் அந்த ஏவுகணையில் எது சிறந்த தயாரிப்பாக இருக்கின்றது என்று பார்த்து கொள்முதல் செய்கின்றோம். போர் விமானம் என்றால் அதற்கென்று பிரெஞ்சு நாட்டை நாடி செல்கின்றோம். உதாரணத்திற்கு வான் பாதுகாப்பு அமைப்பு என்றால் ரஷ்யாவுடன் நாம் சில தொடர்புகளை வைத்துக் கொள்கிறோம். போர் விமானம் என்றால் பிரெஞ்சு நாட்டு கடற்படை அந்த காலத்தில் இருந்து, அதாவது முதல் உலகப் போர் காலகட்டத்தில் இருந்த பிரெஞ்சு நாட்டினுடைய அந்த விமானப்படை என்பது மிகவும் புகழ்பெற்ற ஒன்று. எனவே போர் விமானம் என்று கொள்முதல் செய்யப்படும் பொழுது பிரெஞ்சு நாட்டினுடைய உதவியை நாடுகின்றோம். அதே போன்று அமெரிக்காவிடமிருந்து இந்த ஏவுகணைகள் உள்ளிட்டவற்றை எல்லாம் வாங்குவதற்கான ஒரு ஒப்பந்தங்களை போட்டுக் கொள்கின்றோம். ரஷ்யாவிடமிருந்து பிரம்மோஸ் போன்ற ஏவுகணைகளை தயாரிப்பதற்கான சில வழிகாட்டுதலை பெற்றுக்கொண்டு நம்முடைய நாட்டிலேயே பிரம்மோஸ் உள்ளிட்டவற்றை எல்லாம் தயாரித்துக் கொள்கின்றோம். அதே போன்று அஸ்திரம் என்று பொருள்படக்கூடிய விதமாக ஆஸ்திரா என்று சொல்லக்கூடிய ஏவுகணைகளை நம்முடைய டிஆர்டிஓ மூலமாக நாமே தயாரித்துக் கொள்கின்றோம். இவ்வாறு இந்தியா தானாக உற்பத்தி செய்யக்கூடிய ராணுவ ஆயுதங்களும் பலம் வாய்ந்ததாக இருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் உலகத்தின் எந்த மூலையில் எந்த நாடு ஒரு பலம் வாய்ந்த அணு ஆயுதத்தை அல்லது ராணுவ ஆயுதங்களை உருவாக்கினாலும் அந்த நாட்டிடமிருந்து அதை கொள்முதல் செய்வதும் இந்தியாவினுடைய பலமாக இருக்கின்றது. இதன் மூலமாக இரண்டு நிலைகளில், ஒன்று வலிமையான உள்நாட்டு தயாரிப்பு, மற்றொன்று அயல் நாடுகளில் எந்த தயாரிப்புகள் எல்லாம் வலிமையாக இருக்கின்றனவோ அதையும் கொள்முதல் செய்து வைத்துக் கொள்வது என்று சீனாவை தவிர்த்து உலகின் பல்வேறு ராணுவ பலமிக்க நாடுகளுடன் ராணுவ ஒப்பந்தங்களை போட்டுக் கொள்கின்றோம், ஆயுதங்களை வாங்குகின்றோம். இதன் மூலமாகத்தான் பாகிஸ்தானில் இருந்து வந்த பதினைந்து நகரங்களை நோக்கி நகர்ந்து வந்த ஏவுகணைகளை வானத்திலேயே நம்மால் அழிக்க முடிந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் சீன ஆயுதங்களை பயன்படுத்தி தன்னுடைய ராணுவ பலத்தை, கட்டமைப்புகளை வலிமைப்படுத்தி வைத்திருந்த சீனாவிற்கு உள் அந்த பாகிஸ்தானுக்கு உள்ளே ஊடுருவி சென்று தாக்குதல் நடத்துவதற்கும் நம்மால் முடிந்திருக்கின்றது என்பது இந்தியாவினுடைய இந்த வெற்றிகளுக்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகின்றது. இந்தியாவின் பதினைந்து நகரங்களை இலக்கு வைத்த பாகிஸ்தானால் ஒரு இடத்தை கூட நெருங்கி வர முடியவில்லை. வானத்திலேயே தங்களுடைய ஏவுகணைகளை இழந்திருக்கின்றார்கள். அவை அனைத்தும் உடைந்து சின்னாபின்னமாகி தரையில் விழுந்து கிடக்கின்றன. ஆனால் பாகிஸ்தானின் ஒன்பது இடங்களை குறிவைத்த இந்தியா ஒன்பது இடங்களிலும் வெற்றிகரமான தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. இந்தியாவிற்கான இழப்பு என்று பார்த்தோம் என்றால் காலை முதலே துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஜம்மு காஷ்மீர் எல்லையிலே கண்மூடித்தனமான துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே பாகிஸ்தானினுடைய ராணுவ வீரர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக ஒரு சில ராணுவ வீரர்களுக்கு இந்திய தரப்பிலும் காயம் ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதை தவிர்த்து நேற்று அதிகாலையில் நடத்தப்பட்ட தாக்குதலாலோ அல்லது இன்று அதிகாலையில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய ஊடுருவி சென்ற தாக்குதல்களாலோ இந்தியாவிற்கு எந்த விதமான இழப்பும் இதுவரை ஏற்படவில்லை என்பது பாகிஸ்தானுடனான கிட்டத்தட்ட ஒரு போர் நடவடிக்கையை போன்றுதான் கடந்த இரண்டு நாட்களாக நடவடிக்கைகள் இருக்கின்றன. அதிகாரப்பூர்வமாக இரண்டு நாட்டு ராணுவமும் நேருக்கு நேராக சண்டையிட்டு போர் தொடங்கிவிட்டதாக இதுவரை அறிவிக்கவில்லை. ஆனால் ஒரு போர் நடந்தால் எந்த மாதிரியான ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுமோ, எந்த ஏவுகணைகள் எல்லாம் எவ்வாறு வீசப்படுமோ, எந்த நகரங்களை எல்லாம் இரண்டு நாடுகளும் பரஸ்பரம் குறிவைத்துக் கொள்ளுமோ அவை அனைத்தும் தற்பொழுது நடந்தேறிவிட்டன. எனவே அறிவிக்கப்படாத ஒரு போர் போலவே இந்த சூழல் இருக்கின்றது. என்றாலும் இந்தியாவை பொறுத்தவரை இதுவரை ராணுவ வீரர்களை எந்த வகையிலும் இழக்காமல் தொடர்ச்சியான இந்த முன்னெடுப்புகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஏவுகணைகளை தொடர்ச்சியாக அந்த பாகிஸ்தான் மீது பதிலடி தரக்கூடிய விதமாக இந்தியா செலுத்திக் கொண்டே இருக்கின்றது. பாகிஸ்தான் தரப்பிலிருந்து அமைதி பேச்சுவார்த்தைக்கு தொடங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் அவர்களுக்கு உருவாகி கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அனைத்து எல்லைகளிலும் பாகிஸ்தான் தாக்கப்படுகின்றது. இந்தியாவுடனான எல்லையில் தாக்கப்படுகின்றது. ஆப்கானிஸ்தான் உடனான எல்லையிலே உள்நாட்டு போராளிகள் அதனுடன் சண்டையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பாகிஸ்தானினுடைய மைய பகுதியில் இருக்கக்கூடிய சிந்து மாகாண மக்கள் எல்லாம் பாகிஸ்தான் அரசை நோக்கி கேள்வி எழுப்ப தொடங்கிவிட்டார்கள். ஏனென்றால் பாகிஸ்தானை பொறுத்தவரை பல்வேறு மாகாணங்களாக அது பிரிக்கப்பட்டிருந்தாலும் பாகிஸ்தானில் வலிமையாக இருப்பவர்கள் அந்த சிந்து மாகாணத்தை ஒட்டி வாழக்கூடியவர்கள் தான். பாகிஸ்தான் நாட்டினுடைய அரசியலில் செல்வாக்கு பெற்றவர்களாக இருப்பவர்கள், பாகிஸ்தான் நாட்டினுடைய கிரிக்கெட் உள்ளிட்ட விளையாட்டுத் துறைகளில் செல்வாக்காக இருப்பவர்கள், திரைப்படத்துறையில் செல்வாக்காக இருப்பவர்கள் என்று பாகிஸ்தான் என்றாலே அந்த சிந்து மாகாண மக்கள் தான் என்று ஒரு பொருள்படும். ஆனால் காஷ்மீரை மையமாக வைத்து பாகிஸ்தான் அரசு எடுத்த நடவடிக்கைகள் காரணமாக சிந்து நதிநீர் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. சிந்து மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நகர மக்களும் விவசாயிகளும் நதிநீர் கிடைக்காமல் பாகிஸ்தான் அரசை நோக்கி, பாகிஸ்தான் அரசியல் தலைமையை நோக்கி விமர்சனங்களை முன்வைக்க தொடங்கி இருக்கின்றார்கள். எங்களுடைய வாழ்வாதாரமான சிந்து நதிநீரை நிறுத்தக்கூடிய அளவிற்கு நீங்கள் காஷ்மீர் விவகாரத்தை ஏன் கையில் எடுக்க வேண்டும்? காஷ்மீரை நீங்கள் எந்த காலத்திலும் கைப்பற்றப் போவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது காஷ்மீர் என்கின்ற பெயரிலே தொடர்ந்து எங்களை ஏன் வதைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று சிந்து மாகாணத்தில் இருக்கக்கூடிய வலிமையான அந்த பாகிஸ்தான் இனக்குழுவினர் கேள்வி எழுப்ப தொடங்கி இருக்கின்றார்கள். இது அந்த நாட்டுக்கு, அந்த நாட்டினுடைய அரசியல் தலைமைக்கு ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கி இருக்கின்றது. எனவே அனைத்து நிலைகளிலும் பாகிஸ்தான் ஒரு அனைத்து துறைகளிலும் ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நாடாக மாற்றப்பட்டிருக்கின்றது. வடக்கில் போராளி குழுக்கள், கிழக்கு எல்லையிலே இந்திய படை வீரர்கள், நாட்டினுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களே அரசியல் தலைமையை நோக்கி எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள் என்று பாகிஸ்தான் தற்பொழுது ஒரு சிக்கலில் மாட்டிக் கொண்டிருக்கின்றது. இந்த சிக்கலில் இருந்து பாகிஸ்தான் வெளிவருவதற்கு கண்டிப்பாக இந்திய தரப்பிடம் அமைதி பேச்சுவார்த்தையில் தான் ஈடுபட வேண்டும் என்ற நிலை இருக்கின்றது. அதே நேரம் பாகிஸ்தானை பொறுத்தவரை எப்போது எந்த முடிவெடுப்பார்கள் என்பதையும் சொல்ல முடியாது. நம்முடைய எதிராளி என்றாலும் அவர்களிடம் இருக்கக்கூடிய பலம் என்ன என்பதையும் தொடர்ந்து நம்முடைய உளவுத்துறையும் இராணுவத்துறையும் கண்காணித்தபடிதான் இருக்கின்றது. எனவே பாகிஸ்தான் கண்மூடித்தனமாக ஏதேனும் ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதை எதிர்கொள்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எச்சரிக்கை உணர்வுடனேயே இந்திய ராணுவம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பிரதமர் நரேந்திர மோடி ஆகட்டும், உள்துறை அமைச்சராகட்டும் தொடர்ந்து அனைத்து துறை செயலாளர்களுடன் ஆலோசனை நடத்துவதற்கான காரணம் இதுதான். பாகிஸ்தான் ஒரு சில அணு ஆயுதங்களை வைத்திருக்கின்றது, இல்லை என்று இந்தியா மறுக்கவில்லை. அந்த அணு ஆயுதங்களை அவர்கள் வீசினால் அதையும் நாம் தடுத்து உடனடியாக நிறுத்த வேண்டும். அனைத்து விதமான ஏவுகணைகளையும், அது அணு ஆயுதம் என்ற வகைப்பாட்டில் வரக்கூடிய ஏவுகணைகளாக இருந்தாலும் சரி, அல்லது விழக்கூடிய இடத்தில் மட்டும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சாதாரண ரக ஏவுகணைகளாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் எதிர்கொள்வதற்கான போதுமான வான் தாக்குதல் பாதுகாப்பு கட்டமைப்போடு இந்தியா இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. எனவே ஒரு பக்கம் பாகிஸ்தான் சமரசத்துக்கு வருவதற்கான நிர்பந்தம் உருவாகி இருக்கின்றது என்று எடுத்துக்கொண்டாலும், மற்றொரு பக்கம் பாகிஸ்தான் கண்மூடித்தனமாக ஏதேனும் ஒன்றை செய்ய முற்பட்டால் அதையும் எதிர்கொள்வதற்கு தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்திய ராணுவத்திற்கு தற்போது இருக்கக்கூடிய ஒரே ஒரு விழிப்பான ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. எனவே அதற்குரிய முறையிலே இந்திய ராணுவம் தயாராகத்தான் நின்று கொண்டிருக்கின்றது. சுகோய் உள்ளிட்ட போர் விமானங்கள் மூலமாக நம்முடைய எல்லைகள் தொடர்ந்து கண்காணிக்கப்படுகின்றன. மேலும் ராணுவ டாங்குகள் மூலமாக இன்று காலை ஒரு சில மணி நேரங்கள் தாக்குதல் நடத்தப்பட்டதையும் பார்க்கின்றோம். பாகிஸ்தானினுடைய ராணுவ நிலைகளை குறிவைத்திருந்தார்கள். ஏனென்றால் காஷ்மீரில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் வாழக்கூடிய குடியிருப்புகளை நோக்கி பாகிஸ்தானினுடைய பீரங்கிகள் குண்டுகளை மழை போல பொழிந்தன. அதற்கு பதிலடி தருவதற்காக உடனடியாக நம்முடைய டேங்குகள் நிலைநிறுத்தப்பட்ட இடத்தில் இருந்து பாகிஸ்தானினுடைய ராணுவ நிலைகளை குறிவைத்தன. அதன் பிறகு பாகிஸ்தான் இதுவரை இந்த பிற்பகலுக்கு பிறகு ராணுவ தாக்குதலாக பீரங்கிகளை பயன்படுத்தியது போன்ற எந்த விதமான பதிவுகளும் வரவில்லை. எனவே பாகிஸ்தான் மற்றும் இந்தியா இடையிலான அந்த ராணுவ டேங்குகளை பயன்படுத்தி நடந்த சண்டைகள் சற்று நேரம் அமைதியாக இருக்கின்றது என்று எடுத்துக்கொள்ள முடிகின்றது. அதுபோன்ற தாக்குதல் தற்போது இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. அதே நேரம் பஞ்சாப், ராஜஸ்தான் எல்லைகளை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலே இந்த தொடர்ச்சியான தாக்குதல் சம்பவங்களை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பதால் அந்த பகுதியில் பாதுகாப்பு நடைமுறைகள் பின்பற்றப்பட்டு வருகின்றன.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜகுமரன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.